Hi friends, welcome back to my channel Know Everything. இந்த வீடியோவில் நாம் திருக்குறள் கேள்வி பதில்கள் பார்க்க போகிறோம். திருக்குறள் எத்தனை பெரும் பிரிவுகளை கொண்டது? 3. திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? 133. திருக்குறளில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? 1330. திருவள்ளுவரது காலம் எது? கிமு 31. திருக்குறள் அறத்துப்பாலில் அமைந்துள்ள அதிகாரங்கள் எத்தனை? 38. திருக்குறள் பொருட்பாலில் அமைந்துள்ள அதிகாரங்கள் எத்தனை? 70. திருக்குறள் காமத்துப்பாலில் அமைந்துள்ள அதிகாரங்கள் எத்தனை? 25. திருக்குறளின் இயற்பெயராக கருதப்படுவது முப்பால். திருக்குறள் எனும் பெயர் நூலுக்கு எந்த நூற்றாண்டின் பின்பு வழங்கலாயிற்று? 12. திருக்குறள் எப்பா வகையை சார்ந்தது? வெண்பா. எவ்வதிகார தலைப்பு திருக்குறளில் இருமுறை பெயரிடப்பட்டுள்ளது? குறிப்பறிதல். திருக்குறளையும் திருவள்ளுவரையும் சிறப்பித்து கூறும் தனிப்பாடல் தொகுதி திருவள்ளுவ மாலை. நச்சினார்க்கினியார், குணசாகரா முதலிய உரையாசிரியர்கள் திருக்குறளை எப்பெயரிட்டு அழைத்தனர்? திருவள்ளுவ பயன். திருக்குறளின் உட்பகுப்பு முறையானது எவ்வாறு அமைந்துள்ளது? அதிகார அடிப்படை. அதிகாரம் என்பது எத்தனை குறள்களை கொண்டது? 10. திருவள்ளுவர் ஆண்டு கிறிஸ்துவ ஆண்டை விட எத்தனை ஆண்டுகள் முன்னதாக கருதப்படுகிறது? 31 ஆண்டுகள். திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் யார் எழுதிய நூல்? மு. வரதராசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? பாரதிதாசன். திருக்குறளுக்கு தற்போது உள்ள பழமையான உரை எழுதியவர் யார்? மணக்குடவர். திருக்குறளில் கடவுள் என்ற சொல் இடம்பெறவில்லை. திருக்குறளில் தமிழ் என்ற சொல் இடம்பெறவில்லை. திருக்குறளில் இடம்பெற்ற இரு மலர்கள் அனிச்சம் மற்றும் குவளை. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெற்ற இரு மரங்கள் பனை, மூங்கில். திருக்குறள் இதுவரை 26 மொழிகளில் வெளிவந்துள்ளது. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 42,194. திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் 247இல் 37 எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிர் எழுத்து ஔ. திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஒரே எழுத்து நீ, 1705 முறை. திருக்குறளில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் லி, ஞா.
திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. திருக்குறளை ஆங்கிலத்தில் 40 பேர் மொழிபெயர்த்துள்ளனர். அறத்துப்பாலில் அமைந்துள்ள 3 இயல்கள் இல்லறவியல், துறவறவியல், உளவியல். பொருட்பாலில் அமைந்துள்ள 3 இயல்கள் அரசியல், அங்கவியல், குடியியல். காமத்துப்பாலில் அமைந்துள்ள 2 இயல்கள் களவியல், கற்பியல். முதலடியில் 4 சீர்களும் இரண்டாம் அடியில் 3 சீர்களும் ஆக 7 சீர்களை கொண்டுள்ளது. 107 உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மிக சிறிய குறட்பாக்கள் குறள் 833 மற்றும் 1304 23 எழுத்துக்களை கொண்டுள்ளது. மிக சிறிய குறட்பாக்கள் 23 எழுத்துக்களை கொண்டுள்ளது. எது எதுனா குறள் 833 மற்றும் குறள் 1304. மிக நீளமான குறட்பா 39 எழுத்துக்களை கொண்டுள்ளது. குறள் 957 மற்றும் குறள் 1246. ஐந்தாவது அதிகாரம் 339 எழுத்துக்களை கொண்டு மிக நீளமான அதிகாரமாக உள்ளது. ஐந்தாவது அதிகாரம் 339 எழுத்துக்களை கொண்டு மிக நீளமான அதிகாரமாக உள்ளது. 124ஆம் அதிகாரம் 280 எழுத்துக்களை கொண்டு மிக சிறிய அதிகாரமாக அமைந்துள்ளது. 124ஆம் அதிகாரம் 280 எழுத்துக்களை கொண்டு மிக சிறிய அதிகாரமாக அமைந்துள்ளது. இந்நூலில் உள்ள 1330 குறள்களில் முதல் 40 குறள்கள் கடவுள், மழை, சான்றோரது பெருமை மற்றும் அறத்தின் பெருமை ஆகியவற்றையும், அடுத்த 340 குறள்கள் அன்றாட தனிமனித அடிப்படை நல்லொழுக்க அறங்களை பற்றியும், அடுத்த 250 குறள்கள் ஆட்சியாளரின் ஒழுக்கங்கள் குறித்த அறங்களை பற்றியும், அடுத்த 100 குறள்கள் அமைச்சர்களின் அறங்களை பற்றியும், அடுத்த 220 குறள்கள் நிர்வாக அறங்களை பற்றியும், அடுத்த 130 குறள்கள் நேர்மறை மற்றும் எதிர்மறையான சமூக ஒழுக்கங்கள் குறித்த அறங்களை பற்றியும், கடைசி 250 குறள்கள் இன்ப வாழ்வு குறித்த அறங்களை பற்றியும் பேசுகின்றன. திருக்குறளை மொத்தம் 9310 சீர்கள் அல்லது 14,000 சொற்களை கொண்டு வள்ளுவர் பாடியுள்ளார். இவற்றில் ஏறத்தாழ 50 சொற்கள் வடமொழி சொற்களாகவும் மீதமுள்ள அனைத்தும் தூய தமிழ் சொற்களாகும். இந்நூலில் உள்ள 1330 குறள்களில் முதல் 40 குறள்கள் கடவுள், மழை, சான்றோரது பெருமை மற்றும் அறத்தின் பெருமை ஆகியவற்றையும், அது ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், அதே வந்திருக்கு.
திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அறத்துப்பாலில் 380 பாக்களும், பொருட்பாலில் 700 பாக்களும், காமம் அல்லது இன்பத்துப்பாலில் 250 பாக்களும் உள்ளது. திருக்குறளுக்கு உரை எழுதிய ஆசிரியர்கள் மணக்குடவர், பரிமேலழகர், தருமர், தாமத்தர், நச்சர், பரிதியார், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். இது இல்லாமல் மு. வரதராசனார், கருணாநிதி அவங்க எல்லாமே கூட எழுதியிருக்காங்க. திருக்குறளின் பிற பெயர்கள் முப்பால், உத்திரவேதம், திருவள்ளுவர், திருவள்ளுவம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வநூல், வள்ளுவ மாலை, தமிழ்மறை, திருவள்ளுவ பயன், தமிழ் மனுநூல், தமிழ்மறை, உலக பொதுமறை, ஈரடி நூல். திருவள்ளுவர் தான் திருக்குறளை எழுதியவர்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் வந்து பொய்யில் புலவர், முதற்பாவலர், பெரும் நாவலர், தெய்வ புலவர், மாதானுபங்கி, நாயனார், தேவர், நான்முகனார், சென்னாபோதர். Thank you.